Srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 27/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை தசமி திதி மதியம் 1:20 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை ஏகாதசி திதி என்பது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம் இரவு 1:18 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஆயில்யம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:57, சந்திர அஸ்தமனம் என்பது பகல் 2:31, சந்திர உதயம் என்பது இரவு 2:31 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:25 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 10:30 முதல் 11:59 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 2:58 முதல் மாலை 4:28 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 7:31 முதல் 9 மணி வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் 10:48 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லணும். அஸ்வினி ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எதற்கெடுத்தாலும் மனதிலே சந்தேகம் என்பது வருகிறது, இதற்கு கிரகநிலைதான் காரணமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நிறைய பேர் இப்படித்தான் இருந்து கொண்டிருப்பார்கள், எதற்கெடுத்தாலும் சந்தேகம். அதாவது நம்ம 2 நாளைக்கு முன்னாடி என்ன பார்த்திருப்போம்னு சொல்லி பார்த்தோம்னா, எதற்கெடுத்தாலும் பதட்டம் அப்படிங்கிறத பார்த்திருப்போம். இந்த பதட்டம் என்பது வேறு, சந்தேகம் என்பது வேறு தானே. அதாவது பதட்டம் வந்து இது கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிறதுனால பதறது. அது கிடைச்சிருந்தா கூட என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, இது நமக்கு சரியாத்தான் இருக்கா, இது நல்லதாதான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தோடயே பார்த்துட்டு இருப்பா தெரியுமா. யாராவது கொண்டு வந்து ஒரு புடவையை ஒரு கிஃப்டா கொடுத்தா கூட, இந்த புடவை நல்ல புடவையா, இல்லை இவாளுக்கு ஏதாவது கொடுத்து இவாளுக்கு பிடிக்காம நமக்கு கொண்டு வந்து கொடுக்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றிலுமே ஒரு சந்தேகம் என்பது வரும். அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டா கூட இந்த செயலை நம்மால் சரியாக செய்ய முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம், ஒரு பயம். அதன் காரணமாகவே என்ன பண்ணுவான்னு பார்த்தா செய்யாமலே இருந்துருவா. இந்த சந்தேகமானது அவர்கள் மீது இருந்தால் பரவாயில்லை, மற்றவர்கள் மீதும் வந்துவிடும். யாரோ ஒருத்தர்ட்ட ஒரு வேலையை சொல்லிட்டு அவன் அந்த வேலையை ஒழுங்கா செய்யறானா இல்லையாங்கிறதுக்காக தொடர்ந்து அவர்களை நச்சரித்து கொண்டே இருந்தால் அவர்கள் அந்த வேலையே செய்யாம போட்டு போயிடுவா தெரியுமா? அட இந்த ஆளோட எப்ப பார்த்தாலும் தொல்லையா இருக்கு, இதை அப்படி பண்ணு, இதை இப்படி பண்ணு, இதை செஞ்சியா செய்யலையான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சந்தேகம் என்பது இருந்து கொண்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவர்களுக்கு ஒத்துழைக்கவே மறுப்பார்கள். இன்னும் ஒரு சில பேரை பார்க்கலாம், வீடை நல்லா பூட்டிட்டு திரும்ப காருக்கு வந்துட்டு மறுபடியும் இன்னொரு தடவை போய் பார்ப்பா, பூட்டணுமா இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இப்படி அந்த பூட்டை இழுத்து இழுத்து பார்த்துட்டு இருப்பா. இவர்கள் மீதும் இவர்களுக்கு நம்பிக்கை இருக்காது, மற்றவர்கள் மீதும் நம்பிக்கை என்பது இருக்காது தெரியுமா? இது போன்று இருப்பவர்கள் வாழ்வினிலே முன்னேற்றம் காண்பது என்பதே கடினமாகி விடுகிறது. பரஸ்பரம் நம்பிக்கை என்பது வைக்க வேண்டும். கணவனானவன் மனைவியை நம்ப வேண்டும், மனைவியானவள் கணவனை நம்ப வேண்டும், பெற்றோரானவர்கள் பிள்ளைகளை நம்ப வேண்டும், பிள்ளைகளும் பெற்றோரை நம்ப வேண்டும். இந்த சந்தேகம் என்பதே வாழ்விலே இருக்கவே கூடாது. சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக அங்கே சந்தோஷம் என்பது காணாமல் போய்விடும். இந்த சந்தேகத்திற்கும் சரி, இந்த சந்தோஷம் கிடைப்பதற்கும் சரி, இது அத்தனைக்குமே யார் காரணம்னு சொன்னா சந்திரன் என்கின்ற கிரகம்தான். உங்களுடைய ஜாதகத்திலே சந்திரனானவர் எந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்துத்தான் இந்த சந்தேகமும் இந்த சந்தோஷமும் வந்து சேர்கிறது. அதாவது சந்திரன் நீச்சபலத்தோடு இருந்தால், சந்திரன் நீச்சபலம்னு சொன்னாலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும். விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்க அந்த ராசியாதிபதி செவ்வாயானவர் கண்டிப்பாக வலுப்பெற்றிருக்க வேண்டும். அதுபோக அவர்களுக்கு லக்னம் என்பதும் வலுப்பெற்றிருக்க வேண்டும். அப்படி லக்னாதிபதியும் சரியா இல்லாம போய் இந்த செவ்வாயானவரும் சரியா இல்லைன்னு சொன்னா இவர்கள் பெரும்பாலும் அந்த சந்தேகத்தோடையே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது போக யாருக்கெல்லாம் சந்திரன் 6, 8, 12 அமர்ந்திருக்கிறதோ, 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம் மற்றும் 3ஆம் பாவத்தையும் இங்கே சேர்க்கிறார்கள். இந்த 3ஆம் பாவத்திலும் அமர்ந்திருந்தாலும் சந்திரன் பலம் குறைந்து அமர்ந்திருந்தால், இதையும் நன்றாக குறித்து கொள்ள வேண்டும். சந்திரனுடைய பலம் என்பது குறையும் பொழுது இவர்களுக்கு சந்தேகம் என்பது வந்து சேர்ந்து விடுகிறது. இந்த சந்தேகத்தின் காரணமாக இவர்கள் சந்தோஷத்தினை இழந்து விடுகிறார்கள். ஏன்னு சொன்னோம்னா இவர்கள் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் நம்புவதில்லை. இந்த சந்திரன் என்கின்ற கிரகம்தான் அன்பு, பாசம், காதல் அத்தனையும் தரக்கூடியது. அந்த ஈர்ப்புன்னு சொல்றா இல்லையா, பரஸ்பரம் ஒரு பரிவு, ஒரு கருணை, இதெல்லாம் இருக்கணும்னு சொன்னா அதற்கு சந்திரனானவர் வலுப்பெற்றிருக்க வேண்டும். சந்திரன் வலிமையோடு இருந்தால் மட்டும்தான். இப்போ விருச்சிக ராசிக்காரான்னு சொல்றோம், அவர்களே விருச்சிக லக்னமாக போய்விட்டால் இந்த தோஷமானது நீங்கிவிடும். ஏன்னா லக்னத்திலேயே சந்திரன்கிறது வந்து உட்கார்ந்துடுறது. இவர்களுக்கு அப்பப்போ சந்தேகம் வந்தா கூட அதனை இவர்களே தீர்த்து கொள்வார்கள், மற்றவர்களிடத்திலே வெளிப்படுத்த மாட்டார்கள். எப்படியோ கஷ்டப்பட்டு அதிலிருந்து வெளில வந்துடுவார். அதனால அவர்களுக்கு சந்தோஷம் என்பது கிடைத்துவிடும். ஆக சந்திரனுடைய வலிமை என்பது வேண்டும். இல்ல சார் வலிமை குன்றி இருக்கிறது, நான் என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த ஃபுல் மூன் டேன்னு சொல்றா இல்லையா, அதாவது இந்த பௌர்ணமி நாள், அதற்கு முன்னதாக வரக்கூடிய 3 நாள், அந்த பௌர்ணமி நாள், அதற்கு பின்னதாக வரக்கூடிய 3 நாட்கள், இந்த 7 நாட்களுமே அந்த நில ஒளியினை நேரடியாக பெற்றுக்கொள்ள வேண்டியது. மொட்டை மாடியில கூட உட்காந்து சாப்பிடலாம், உணவினை அருந்தலாம். எல்லோரும் ஒன்றாக இணைந்து அந்த நிலா சாப்பாடுன்னு சொல்றா இல்லையா, அந்த நிலாச்சோறு அப்படிங்கிறத வந்து இவர்கள் ஒன்றாக அமர்ந்து உண்ணும் பொழுது அந்த சந்தேகம் என்பது நீங்கி சந்தோஷம் என்பது அந்த இடத்திலே வரும். இது போக எப்பெல்லாம் மனசுல ஒரு சின்ன சந்தேகம் வர்றதோ அந்த நேரத்துல என்ன பண்ணணும் இவங்கன்னு சொன்னா அருமையான தீர்வு சொல்றேன். இதற்கு என்ன வேதம் நமக்கு சொல்லி தர்றதுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப ஓஷதயா அப்படின்னு சொல்றது. ஆபஹா ஓஷதயான்னு சொல்றது. ஆபஹான்னு சொன்னா வெறும் ஜலம், பச்சை தண்ணின்னு சொல்றோம் இல்லையா, தண்ணீரை நீங்கள் சுட வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பச்சை தண்ணின்னு இருக்கு இல்லையா, ஒரு மனசுலே திடீர்னு ஒரு கிளேசம், ஒரு சந்தேகம் வந்து விடுகிறதுன்னு சொன்னா டக்குன்னு பக்கத்துல தண்ணி இருந்தா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிங்கோ. இவை அனைத்தும் இறைவனுடைய அருளாலே இந்த சந்தேகமானது நீங்கிவிட வேண்டும், என்னுடைய மனதிலிருந்து இந்த சந்தேகம் அகல வேண்டும் என்ற எண்ணத்தோடு, அல்லது இதற்கான தீர்வு எனக்கு கிடைக்க வேண்டும், அந்த சந்தேகத்திலிருந்து நான் மன தெளிவு பெற அதற்கான விடையை என் கண்முன்னால் காண்பிப்பாயாக என்று சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து ஒரு டம்ளர் தண்ணியை குடிங்க போதும், நிச்சயமாக உங்களுடைய மன சந்தேகம் என்பது நீங்கிவிடும். ஆக தண்ணீர் என்பது இந்த சந்தேகத்தை போக்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்து. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.